வகுப்பறை முகாமைத்துவம். வகுப்பறை முகாமைத்துவம் என்பது நிர்வாகம் அல்ல. அது நிர்வாகமாக இருந்தால் ஆசிரியர் அதிகாரத்தை காட்டுவார். வகுப்பறை முகாமைத்துவம் என்பது சிறந்த முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டதும் பயனுள்ளதுமான ஒரு வகுப்பறையை நடைமுறைப்படுத்துவதாகும். கற்றல், கற்பித்தல் அதிக வினைத்திறனுடையவாறு நிகழத்தக்க சூழலை கட்டியெழுப்புவதற்கும் அதனை நடத்தி செல்வதற்கும் அதற்கு தேவையான மனித, பௌதிக, நேர வளங்களை வினைத்திறனுடையவாறு பயன்படுத்துவதற்கும் தேவையான உத்திகளை வழங்குவது முகாமைத்துவமாகும்.
வகுப்பறை முகாமையாளர் என்ற வகையில் ஆசிரியரின் வகுப்பறை முகாமைத்துவ பணிகள்.
வகுப்பறை முகாமை திட்டமிடல், ஒழுங்கமைத்தல், நெறிப்படுத்தல், கட்டுப்படுத்தல். சிறந்த வகுப்பறை முகாமைத்துவத்தின் அடிப்படைகள்: நேரம் தவறாமை, பூரண ஆயத்தம், துரிதமாக இயங்குதல், அனைவரதும் பங்குபற்றலை உறுதி செய்தல், அழகிய முறையில் விளக்கமளித்தல், வகுப்பறை நடைபெறுவன பற்றி கவனத்துடன் இருத்தல். இவ்வாறான செயல்பாடுகள் சிறந்த வகுப்பறை முகாமைத்துவத்துக்கு உகந்த அடிப்படையாக உள்ளது. வகுப்பறை மேலாண்மை என்றால் என்ன? வகுப்பறை மேலாண்மை என்பது ஒழுங்கமைக்கப்பட்ட உற்பத்தி மற்றும் மரியாதைக்குரிய கற்றல் சூழலை பராமரிக்க ஆசிரியர்கள் பயன்படுத்தும் நுட்பங்கள் மற்றும் உத்திகளை குறிக்கிறது. நோக்கம்: மாணவர்கள் கற்றலில் கவனம் செலுத்தவும், ஒருவருக்கொருவர் மதிக்கவும், வகுப்பறை சூழல் நடவடிக்கைகளில் ஈடுபடவும் கூடிய சூழலை உருவாக்குதல். முக்கிய கூறுகள்: விதிகளையும் வழித்தடங்களையும் நிறுவுதல் மற்றும் தெளிவான எதிர்பார்ப்புகள், நேர்மறையான நடத்தை வலுவூட்டல், நிலையான வழங்கல் உறவுகளை உருவாக்குதல். வகுப்பறை மேலாண்மையின் முக்கியத்துவம்: கற்றலை ஊக்குவிக்கிறது, கவன சிதறல்கள் மற்றும் இடையூறுகளை குறைக்க உதவுகிறது, கல்வி நடவடிக்கைகளில் சிறந்த கவனம் செலுத்த உதவுகிறது, மரியாதையை உருவாக்குகிறது, மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களிடையே நேர்மறையான நடத்தை மற்றும் பரஸ்பர மரியாதையை ஊக்குவிக்கிறது, மோதல்களை தடுக்கிறது, பிரச்சினைகளை முன்கூட்டியே தீர்ப்பதன் மூலம் சீர்குலைக்கும் நடத்தைக்கான வாய்ப்பை குறைக்கிறது, ஆசிரியர் செயல்திறன் மேம்படுத்துகிறது. உளவியல் வகுப்பறை மேலாண்மை என்றால் என்ன?
வரையறை. உளவியல் வகுப்பறை மேலாண்மை என்பது நேர்மறையான உறவுகளை உருவாக்கவும், உள்ளார்ந்த உந்துதலை ஊக்குவிக்கவும், வகுப்பறையில் மாணவர்களின் உணர்ச்சி மற்றும் மன நல்வாழ்வை ஆதரிக்கவும் உதவும் உத்திகள் மற்றும் நுட்பங்களை குறிக்கிறது. கவனம் செலுத்தும் பகுதிகள்: உணர்ச்சி ஆதரவாக ஊக்க நுட்பங்கள், நேர்மறையான வகுப்பறை கலாச்சாரத்தை உருவாக்குதல். இலக்கு: மாணவர்கள் பாதுகாப்பாகவும் மதிக்கப்படுவதாகவும் கற்றுக்கொள்ள உந்துதலாக உணரும் வகுப்பறை சூழலை உருவாக்குதல் ஆகும். வகுப்பறையில் நேர்மறையான உறவுகளை உருவாக்குவதற்கான நடைமுறைகள். பொருத்துவதன் முக்கியத்துவம். ஆரோக்கியமான உறவுகள் நேர்மறையான கற்றல் சூழலை வளர்க்கின்றன மற்றும் மாணவர்களிடையே ஒத்துழைப்பு, மரியாதை மற்றும் ஒத்துழைப்பை ஊக்குவிக்கின்றன. நேர்மறையான உறவுகளை உருவாக்குவதற்காக முக்கிய நடைமுறைகள். மரியாதைக்குரிய நடத்தையை முன்மாதிரியாக கொள்ளுங்கள். அனைத்து தொடர்புகளிலும் கருணை, பச்சாதாபம் மற்றும் மரியாதையை காட்டுவதன் மூலம் தொனியை அமைக்கவும். செயலில் கேட்பதை பயன்படுத்தவும். மாணவர்கள் குறுக்கிடாமல் ஒருவருக்கொருவர் கேட்கவும் புரிந்து கொள்ளவும் ஊக்குவிக்கின்றதும். மோதல் தீர்வை கற்பிக்கவும். கருத்து வேறுபாடுகள் எழுப்பும் போது நான் அறிக்கைகளை பயன்படுத்துவது அல்லது ஓய்வு எடுப்பது போன்ற உத்திகளை செயல்படுத்தவும். குழு வேலை வழங்கல். கருத்துக்களை பகிர்வது, வெவ்வேறு கருத்துக்களை மதிப்பது மற்றும் பணிகளை நியாயமாக பிரிப்பது போன்ற ஒன்றாக வேலை செய்வதற்கான தெளிவான எதிர்பார்ப்புகளை நிறுவுவது. பாராட்டு மற்றும் ஊக்கம். ஒத்துழைப்பு மற்றும் குழு பணியில் மாணவர்களின் முயற்சிகளை அங்கீகாரம், நேர்மறையான வலுவூட்டலை பயன்படுத்தவும். வழக்கமான சரிபார்ப்புகள். குழு இயங்கவில்லை தவறாமல் சரிபார்த்து நேர்மறையான, மரியாதைக்குரிய சூழலை பராமரிக்க தேவைப்படும்போது தலையிடலாம். ஒரு வகுப்பறையில் சமூகம், மனவெழுச்சி சார்ந்த மற்றும் இயற்சூழல் சார்ந்த சூழல் கூறுகளை குறிப்பதாகும். இது மாணவனின் வளர்ச்சி மற்றும் நடத்தையை பாதிக்கக்கூடிய ஆசிரியரின் தாக்கத்தை பற்றிய கருத்தில் ஆகும். மாணவரின் நடத்தையானது ஒப்பார் குழுவினரின் இடைவினைகளில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதாவது ஒரு குழுவில் இருக்கும்போது ஒரு வகுப்பில் மாணவர்கள் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டாங்க. ஒருவருக்கொருவர் வந்து அவங்க வேறுபட்டு காணப்படுவாங்க. அதன் போது நாங்கள் வந்து மாணவர் மீது அதிக கவனம் செலுத்த வேணும். ஏனென்றால் அவர்கள் இப்போ குழு வேலை செய்யும்போது என்ன செய்வாங்க, ஒருவருக்கு ஒரு சண்டடிக்க பார்ப்பாங்க. அதனால் நாங்கள் இவ்வாறான மாணவர்கள் மத்தியில் வந்து ஆசிரியர் தலையிட்டு அவர்கள் மத்தியில் நாங்கள் வந்து கட்டாயம் உறவாட வேண்டும். இத்தகைய நடத்தைகள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் பொறுப்பு கற்பிப்பவனையே சார்கிறது. அதாவது ஆசிரியருக்கு அந்த பொறுப்பு முழுமையாக வந்தடைகிறது. ஆசிரியர்கள் தங்கள் மாணவர்களை அந்நியப்படுத்தாமல் அவர்களுக்கு வழிகாட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். ஆசிரியர் உடனான சமூக உறவுகளின் வளர்ச்சியில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஆமாம், ஒரு ஆசிரியர் வந்து தான் அந்த அவர்கள் ஒவ்வொரு நாளும் மாணவர்கள் உறவாடும் போது தான் அந்த மாணவர்கள் அந்த சமூக உறவுகளோடு ஒரு வளர்ச்சி ஏற்படுது. அவங்க என்ன செய்ய சமூகத்துக்கு போகும்போது அவங்க அந்த அவங்களோட நடத்தைகள் வந்து சுமூகமான நடத்தைகளாகவும் நல்ல நடத்தைகளாகவும் கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். அதுக்கு காரணம் வந்து ஒரு ஆசிரியர் வந்து வகுப்பறை சூழலில் ஒரு மாணவரோடு நல்ல முறையில் அவர்கள் ஒரு சுமூகமாக உறவுகள் ஏற்பட்டால் அவங்க வந்து வெளியிலையும் நல்ல முறையில் ஒரு நல்ல சிறந்தவர்களாக காணப்படுவார்கள். கல்வியானது அனைத்து தரப்பினர் உள்ளடக்கியதாக மாற ஆசிரியர்கள் மாணவர்களின் குழுக்களை எப்படி ஒழுங்குபடுத்துவது, எப்படிப்பட்ட குழுக்களை அமைப்பது ஒரு சாதகமான சூழலுக்கு வழிவகுக்கும் போன்றவற்றை அறிந்து கொள்வது அவசியமாகிறது. நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட வகுப்பறைகள் வகுப்பறை செயல்பாடுகள் சிறப்பாக அமைவதற்காக ஒரு முக்கிய கூறாக அமைகின்றது. அதாவது எல்லா மாணவர்களும் சிறந்த மாணவர்கள் அல்ல. அதேபோல் எல்லா மாணவர்களும் ஒழுங்காக செயல்படுவார்களும் அல்ல. அதனால் நல்ல நல்ல லீடர்ஷிப் உள்ள மாணவர்கள், நல்ல தலைமைத்துவ மாணவர்களை வந்து மற்ற மாணவர்களோட குழுக்களோடு சேர்த்து ஒரு இயலாத மாணவரோடு அந்த அந்த மாதிரி தான் குழுக்களை பிரிக்கணும். எல்லாத்தையும் எல்லாம் நல்லா எழுதுகிற பிள்ளைகள், வரைகிற பிள்ளைகள்லாம் ஒரே குரூப்பில் போட்டால் அந்த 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 குழு வந்து ஒரு குழு நல்லாயிருக்கும், மற்ற குழு ஒன்றும் செய்யாமல் இருக்கும். ஒரு குழுவை பிரிக்கும்போது நாங்கள் வந்து ஒரு அந்த குழுவுக்கு வரையக்கூடிய மாணவன், எழுதக்கூடிய மாணவன், அது மாதிரி ப்ரெசன்டேஷன் அந்த குழுவிலிருந்து வந்து யாராவது ஒருத்தர் சொல்லணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பகிர்ந்து போடும்போது அந்த குழு வந்து சிறந்த முறையில் கண்காணிக்கப்படுது. அப்படி ஒரு ஆசிரியர் வந்து நாங்கள் ஆசிரியர் நாங்கள் வந்து அப்படியான குழுவை நாங்கள் தேர்வு செய்யணும். மாணவர்களும் முழு பங்கை அவர்கள் என்ன செய்வாங்க, அந்த குழுவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த எழுத சில மாணவர்கள் என்ன செய்வாங்க, நாங்கள் தனியாக செயல்படாட்டியும் அந்த குழுக்கள் வேலைக்கு வந்து அவங்க மிகவும் ஆசையாக செயல்படுவாங்க. அவங்க வந்து அந்த இடத்த மகிழ்ச்சியாக ஒரு நிறைவான கல்வியை அவங்க வந்து அந்த இடத்த கற்றுக்கொள்கிறாங்க. இந்த மாதிரி சூழலை வந்து ஒரு ஆசிரியரான நாங்கள் தான் உருவாக்கி கொடுக்க வேண்டும். தெளிவான வகுப்பறை நடைமுறைகளின் நன்மைகள்.